இந்த இடத்துல வச்சுதான் நம்ம இதெல்லாத்தையும் கலட்டுவோம்.
ஆ.
கலட்டி ரயில் பெட்டியை தயாரிக்க முடியும். இப்ப இந்த பெட்டியை பாத்தீங்கன்னா இதை திருப்பி ஃபுல்லாவே புதுசா செய்யணும்.
ஆ.
ஹாய் ஹலோ நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த காணொளியில் பார்க்க இருப்பது இலங்கையில் ரயில் பெட்டிகள் எவ்வாறு மீள் புதுப்பிக்கப்படுவது தொடர்பில், அதாவது ரீகண்டிஷன் செய்வது. இந்த புதுப்பிக்கப்படும் வேலைகளானவை கொழும்பு தெமட்டகொடவில் உள்ள தந்திரி ட்ரெய்லர்ஸ் என்ற தொழிற்சாலையில் இடம்பெற்று வருகின்றன. இங்கு பழைய பெட்டிகள் எவ்வாறான நிலையை கொண்டு வரப்படுவது மற்றும் புதுப்பிக்கப்படும் வேலைகள் தொடர்பில் இந்த காணொளியில் பார்ப்போம் வாருங்கள்.
வணக்கம். முதல்ல நிருஜன், வாங்க.
வணக்கம்.
இதுதான் தந்திரி ட்ரெய்லர்ஸோட தெமட்டகொடையில உள்ள ரயில்வே பழைய பெட்டிகளை புதுப்பிக்கிற திட்டத்தை செய்யற தொழிற்சாலை.
ம். ஆ.
என் பேர் வந்து நிரோஷன் பெரியசாமி.
ஆ.
தந்திரி ட்ரெய்லர்ஸ் அப்படின்ற கம்பெனி வந்து 1979 தொடங்கப்பட்டது. இது தொடங்கப்பட்டது எதுக்காகன்னு சொன்னா கப்பலோட அடிப்பகுதி ஹல்லுன்னு சொல்லுவோம், அது வந்து இரும்புல தான் செஞ்சிருப்பாங்க.
ஆ.
அதுல வார ரிப்பேர்களை செய்யறதுக்காக தான் இந்த கம்பெனி ஆரம்பத்தில் தொடங்கினது. அதுக்கப்புறம் எங்களோட மெயின் பிஸ்னஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா கண்டெய்னர் ட்ரெய்லர். நீங்க ரோட்ல பார்த்துருப்பீங்க, செமி ட்ரெய்லர்ஸ்னு சொல்லுவோம். அந்த ட்ரெய்லர் செய்யறதுதான். 20 அடி கண்டெய்னர் பெட்டி, 40 அடி 45 அடி கண்டெய்னர் பெட்டிகள் எடுத்துட்டு போற ட்ரெய்லர் இருக்கு இல்லையா, அதே மாதிரியான மற்ற ட்ரெய்லர்களை செய்யறதுதான் தந்திரி ட்ரெய்லர்ஸோட முக்கியமானது.
ம். தந்திரி.
அது இல்லாம நம்ம வந்து கம்யூனிகேஷன் டவர்ஸ், அதாவது இந்த தொடர்பாடல் கோபுரங்கள் இருக்கு, இது மேனுஃபேக்சர் பண்றோம்.
ஆ. ஆ. ம்.
நம்ம ஏறத்தாழ ஒரு 40 நாடுகளுக்கு எங்களோட தயாரிப்புகளை இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யறோம். இந்த இடத்துல வந்து நம்மளோட கோச்சு ட்ரெயின் பெட்டிகள் செய்யற புதுப்பிக்கிற திட்டம் தான் நடைபெறுது. ஒரு புது ட்ரெயின் பெட்டியை நாம எப்படி திருப்பி, ஒரு புதுப்பிக்கப்பட்ட ட்ரெயின் பெட்டியை நம்ம எப்படி திருப்பி கொடுக்குறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க நம்ம ஃபேக்டரி உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம்.
நீங்கள் இப்போது பார்ப்பது ரயில் பெட்டிகள் மீள் புதுப்பிக்கும் தொழிற்சாலையின் உள் பகுதியாகும். முதலில் நாம் பழைய பெட்டிகளை எந்த நிலையை கொண்டு வருவார்கள் என்பது சம்பந்தமாக கேட்டறிந்து கொள்வோம்.
இந்த ரயில் பெட்டிகளா உங்களுக்கு வாரது வேலைக்கு?
ஓ ஓ இந்த மாதிரி இந்த அளவுக்கு பழைய ரயில் பெட்டி தான் எங்களுக்கு கிடைக்கும்.
ஆ.
இதை தான் நம்ம திருப்பி புதுப்பிச்சு அந்த மாதிரி நிலைமைக்கு எடுக்கும்.
இது வந்து என்ன மாடலான ரயில், எங்க இருந்து தெரியுமா உங்களுக்கு?
இது வந்து S8னு சொல்லுவோம்.
சரி.
அது வந்து ருமேனியன் கோச்சஸ்ன்னு சொல்லி தான் யூஸ் பண்ணுவோம்.
ருமேனியனா?
ருமேனியன் சிவப்பு கலர் அது வந்து ருமேனியன், இந்த ஆரஞ்சு கலர் வந்து S8
ஆ. சரி சரி. எவ்வளோ காலத்துக்கு நீங்கள் செய்து கொடுக்கணும் வேண்டி இருக்கும்?
இருக்குது. எப்படின்னா நம்ம ஆரம்பத்துல தொடங்குனது 2017ல.
ஆ ஆ.
அப்ப எங்களுக்கு கிடைச்சது வந்து 200 200 ட்ரெயின் பெட்டி கொடுத்தாங்க.
ஆ ஆ.
140, நான் சரியா இருந்தா 140 இந்த சிவப்பு கலர் ரொமேனியன் பெட்டி தந்தாங்க.
ஆ.
60 வந்து இந்த ஆரஞ்சு கலர் S8 பெட்டி தந்தாங்க.
ஆ ஆ ஆ.
சரிங்களா? இப்போதைக்கு வந்து நம்ம சாதாரணமா ஒரு மாசத்துக்கு 5ல இருந்து 7 பெட்டி வரைக்கும் முடிச்சு கொடுப்போம்.
ஓ. ஆ.
அப்ப அந்த ப்ரொஜெக்ட்ல அந்த டெண்டர்ல முடிஞ்சு 200 முடிஞ்சு அதுக்கப்புறம் திருப்பி 100 ட்ரெயினுக்கான டெண்டர் கொடுத்தாங்க.
ஆ ஆ.
அதுல நம்ம இப்போ ஒரு 60 பெட்டி மாதிரி செஞ்சு முடிச்சு கொடுத்துட்டோம்.
சரி சரி.
மிச்சம் கொஞ்சம் இப்போ வேலை போய்கிட்டு இருக்கு. இங்க
முதல் வந்து இதன் அடிப்படை என்ன செய்ய துவங்குவீங்க எப்படி?
செய்ய தொடங்குறது எப்படின்னு சொன்னா, இப்ப நீங்க இப்ப அந்த காற்று நிலைமையில உள்ள பெட்டிகள் தான் எங்களுக்கு வரணும்.
ஓ.
அப்ப உள்ளுக்கு வந்து இதுல சீட், அந்த பாவிச்ச சீட் அப்படியே இருக்கும். அந்த ஃபேன்கள், லைட், அப்புறம் இந்த ஜன்னல், இதெல்லாமே அப்படியே தான் இருக்கும், பாவிச்ச மாதிரியே தான் இருக்கும்.
ம். ஓ. ஆ.
அதை கொண்டாந்ததுக்கு பிறகு இந்த இடத்துல வச்சுதான் நம்ம இதெல்லாத்தையும் கலட்டுவோம்.
ஆ.
கலட்டி அப்புறம் இந்த தரையை நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து இந்த ஃப்ளோர், இதை வந்து தரை, இது வந்து சிமெந்தில தான் போட்டிருப்பாங்க. உங்களுக்கு அந்த சிமெந்தி நிறைய உள்ளுக்கு குமிச்சு வச்சிருக்கிறது வந்து அதுதான்.
ஆ.
அந்த சிமெந்தியெல்லாம் உடைச்சு இதை வந்து வெறும் கடைசியா அந்த தகடுக்கு வரைக்கும், அந்த ஸ்டீல் கம்போனன்ட்ஸ் வரைக்கும் நம்ம வந்து மேல உள்ள சாமான்கள் எல்லாத்தையுமே கலட்டிடுவோம்.
ஆ. ஆ ஆ.
கலட்டுனதுக்கு அப்புறம் இந்த கலட்டுறது இதுல உள்ள இந்த நம்ம வீசுற இந்த சாமான்லாம் இருக்கு தானே, இந்த பொருட்கள் எல்லாம், இதெல்லாம் வந்து நம்ம ஒரு இடத்துல தனியா குமிச்சிட்டு நாங்க திருப்பி இதை வந்து அனுப்பிடுவோம் அங்க ஸ்ரீலங்கா ரயில்வேஸுக்கு, அதாவது ரயில்வே திணைக்களத்துக்கு அனுப்பிடுவோம்.
ஓ. அவைக்கு.
அவங்களோட ரத்மலான ஃபேக்டரிக்கு அவங்க அதை எடுத்துருவாங்க.
ஆ சரி சரி.
அங்கனைக்கு எடுத்ததுக்கு பிறகு இரும்பு சாமான்லாம் அவங்க ஆப்ஷன் போட்டு வித்துருவாங்க.
ஆ.
மற்றது இந்த சிமெந்தி மாதிரி பொருட்கள் வந்து எந்த இடத்தையாவது நிரப்புறதுக்கு அந்த மாதிரியான யூசேஜஸ்க்கு எடுப்பாங்க, அது எனக்கு பாவிச்சு கொள்வாங்க.
ஆ.
அதுதான் இதோட முதலாவது ஸ்டெப்.
மற்றது இந்த ட்ரெயின் இந்த சில்லு இருக்குதானே, இந்த கீழ்ப்பகுதி வந்து அதுலேயே நீங்கள் வேலைப்பாடு செய்வீங்களோ இல்லாட்டி தனி பெட்டி மட்டும்தான் உங்களுக்கு உரிய வேலை?
ஓ இல்ல இல்ல, எங்கட வேலை வந்து தனி பெட்டி மட்டும்தான்.
ஆ.
இதை வந்து ரெண்டு பகுதியா பிடிச்சிருக்காங்க இந்த டெண்டர்ல. இது இந்த பழுது பாக்குறதுல, அதாவது செஞ்சு கொடுக்கறதுல ஒண்ணு வந்து பெட்டி, ரெண்டாவது வந்து சில்லு.
ஆ. ஆ.
இந்த சில்லை வந்து நம்ம புகின்னு சொல்லுவோம், புகின்னு சொல்லுவோம்.
எது எப்படி சொல்றது?
இந்த சில்லுக்கு வந்து நாங்க ட்ரெயின் அந்த இதுல பாவிக்கிற பேர் வந்து புகி.
ஆ.
இதுலதான் பிரேக்கும் சஸ்பென்ஷனும் வரும்.
ஓ.
இதை வந்து பழைய புகியை கலட்டி நம்ம ரத்மலானைக்கு அனுப்புவோம்.
ஆ.
ரத்மலானையில இருக்கு அவங்களோட ஒரு புகையிரத திணைக்களத்தோட ஒரு பெரிய ஒர்க் ஷாப்.
ஆ.
அதுல அவங்க வந்து திருப்பி இதை பழுது பார்த்துட்டு திரும்பவும் அதை செஞ்சுட்டு இங்க நமக்கு அனுப்பி விடுவாங்க.
ம். ஆ ஆ சரி. இது வந்து என்ன ஒரு பெரிய இதா இருக்குது, பெரிய கண்டெய்னர் போட்டுக்கு பாக்ஸ் கிடக்குது.
இது வந்து நிரஞ்சன், முதல் ஸ்டெப் இருக்கு இல்லையா, நம்ம உள்ளுக்குள்ள சாமானம் கலட்டி முடிச்சதுக்கு அப்புறம் வெறும் தகடு மட்டும் மிஞ்சுறதை நம்ம எடுத்துட்டு வருவோம்னு சொன்னேன்.
ஓ.
அதை தள்ளிக்கிட்டு வந்து பிளாஸ்ட் பண்றதுன்னு சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
ஆ.
இந்த மாதிரி சின்ன இரும்பு துகள்களை பயன்படுத்தி, இது வந்து கிரானியூல்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த இரும்பு துகள்களை பயன்படுத்தி ஒரு ஹை ப்ரெஷர் கன்னால இந்த
ஆ.
தகடுகளுக்கு மேல அடிப்பாங்க, ப்ரெஷர் பண்ணுவாங்க இந்த சர்ஃபஸ்ல.
ஆ
அப்ப இதுல என்ன நடக்கும்னு சொன்னா மேல உள்ள துரு மத்தது இதுக்கு மேல உள்ள ஒரு சர்ஃபஸ் வந்து வெட்டுப்பட்டுக்கிட்டு போகும். அப்ப மேலால உள்ள துரு எல்லாம் வந்து கலந்து விழுந்துரும்.
ரைட். இல்லை போடு.
அதுக்கப்புறம் நம்மளால பார்க்க முடியும் இந்த பெட்டியில இந்த தகடுகளோட நிலைமை எப்படி இருக்குன்னு. இப்ப இதை பாத்தீங்கன்னா இதை கம்ப்ளீட்டா மாத்தணும்.
ஆ இந்த ஆ
இங்க பாருங்க, இப்ப இதை நம்ம வந்து அடுத்த ஸ்டெப்ல வெட்டிடுவோம்.
ஆ
வெட்டிட்டு இந்த இடத்துல புதுசா ஒண்ணு இன்ஸ்டால் பண்ணுவோம்.
ரைட்
அதே மாதிரி இதுல நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு இடமா ஒவ்வொரு அழகழகா பார்த்துட்டு மாத்த வேண்டியதுகளை மாத்திக்குவோம். இப்ப இதுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து பிரைமர் பண்றதுன்னு சொல்லுவோம்.
ரைட். ஆ
இது முடிச்சோன்னே, ஏன்னா இது வந்து இப்ப இந்த நிலைமையில துருப்பு இருக்கக்கூடிய சான்சஸ் வந்து ரொம்ப கூட. ஏன்னா இது இப்ப வந்து
தனி தகடா போட போகிறோமே.
இப்ப இது வெறும் தகடா இருக்கு, இது வந்து வெறும் தகடா இருக்கு.
ஓ வரும் தகடை.
இதுக்கு மேல இப்போதைக்கு துருவு எதுவுமே படிஞ்சது இருந்து துருவெல்லாம் நம்ம அழகி முடிச்சிட்டோம்.
ஓ
அதனால இன்னும் சீக்கிரம் இது துரு பிடிக்க போடும்.
துருப்பிடிக்க விடுங்க.
அதனால நம்ம டக்குன்னு பிரைமர்னு சொல்லுவோம். பெயிண்ட் அடிக்க முன்னுக்கு அடிக்கிற கோட் ஒன்று பிரைமர் கோட் ஒன்று அடிச்சிருவோம்.
ஆ
அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம் இதுல இந்த மாதிரி எந்தெந்த இடத்துல டேமேஜஸ் இருக்கு, இதுல அப்புறம் இந்த பாடி, அதுக்கப்புறம் செசிலேயே எந்த இடங்கள டேமேஜஸ் இருக்கு, இதெல்லாம் நம்ம எடுப்போம்.
சரி சரி.
இதுலதான் நீங்க நம்ம நான் சொன்ன அந்த உள்ளுக்கு காட்டின அந்த கிரானியூல்ஸ் போடுவாங்க. இதுல இருந்து ஹை பிரஷர்ல இருந்து இந்த இருக்கு கிரானியூல், இதை நம்ம எடுத்துட்டு வருவோம். இந்த இரும்பு துகள் இதை பாருங்க,
இதான் இந்த துகள் என்ன?
இதுதான் அந்த இரும்பு துகள்.
ஆ
இதுதான் மேல நம்ம தகடுக்கு மேல அடிப்போம். இது அடிப்படையில தான் வந்து தகடுல மேல வந்து உரசிக்கிட்டு போவோம்.
ஆ ஆ சரி சரி.
உரசிக்கிட்டு போகல துரு இருந்துச்சுன்னா அதெல்லாம் கலண்டு போயிடும். இது வந்து ப்ரெஷர் பண்ணி ஒரு ஹை ப்ரெஷர் கன்னால இதுக்கு மேல அடிப்போம். அப்ப ரொம்ப வேகமா வந்து படையில மேல சர்ஃபஸ் உடஞ்சிட்டு போகும்.
அந்த வார போகிறதுக்கு என்ன?
ஸோ அந்த வார வேகத்துக்கு இந்த இரும்பு இன்னொரு இரும்போட படையில எப்படி நம்ம சர்ஃபஸ் உடஞ்சிட்டு போவோமோ அது மாதிரி இது ஃபுல்லா பிளாஸ்ட் பண்ணி முடிச்சது ஒண்ணு.
ம்.
இப்ப
இது வந்து பிளாஸ்ட் பண்ணியிருக்கேன்.
இப்ப பிளாஸ்டிங் வந்து தொடங்கணும்னா இடையில நிப்பாட்ட மாட்டோம்.
ஆ
கம்ப்ளீட்டா அந்த வேலையை முடிச்சிட்டு தான் அடுத்த வேலையை பார்க்கணும்.
அடுத்தது
ஏன்னா நிப்பாட்டி நிப்பாட்டி செஞ்சோம்னா இந்த பக்கம் முடிக்கிறதுக்குள்ள அந்த பக்கம் திருப்பி திருப்பிடிச்சிடும்.
அது ஒரு பிரச்சனை.
அதனால இதை முடிச்சோட வெளியே போட்டுட்டு அடுத்த வேலை இதுல அப்படியே பிரைமர் அடிக்கிறது. இப்ப இந்த இந்த இடத்த நீங்க கேட்டீங்க ஏன் இப்படி போட்டிருக்கா அப்படின்னு சொல்லி, ஒண்ணு வந்து சத்தத்தை குறைக்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம நிறைய யூஸ் பண்ணிருக்கோம்.
ஓ ஆ இது வந்து இது வந்து இந்த சத்தமான சில வேளை இந்த போசை அடிக்கிற மாதிரி இருக்கு, அந்த மயில ஏத்தின மாதிரி இருக்கு.
மத்தது வந்து ஓ ஓ ஓ ஓ அந்த மாதிரி தான் இருக்கும், ரொம்ப சத்தமா இருக்கும். மத்தது வந்து இந்த துகள்கள் வெளியே வீசப்படாம இருக்கிறதுக்கு,
ஆ
அது இல்லாம இது உங்களுக்கு ஒரு ஃபில்டரேஷன் சிஸ்டம் இருக்கு.
ஆ
அது உங்களுக்கு இங்கனைக்கால தெரியாது, நான் வெளியால உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்க, இந்த இதெல்லாம் வந்து ஃபில்டரேஷன் சிஸ்டம். இதுல எல்லாம் காத்து இழுபடும். ஏன்னா உள்ளுக்கு நிறைய டஸ்ட் உருவாகும்.
ஓ
உண்மையா இந்த பிளாஸ்டிங் செய்யறவங்க வந்து பிளாஸ்டர்னு சொல்லுவோம்.
ஆ
அதுக்கு அது ரொம்ப ஒரு பெரிய டிமாண்ட் உள்ள ஒரு வேலை வாய்ப்பு.
தொழில். ஆ
நான் நம்ம இளைஞர்கள் நான் சொல்றது வந்து முடிஞ்சிச்சுன்னா அதையும் படிங்க. அது ஒரு நல்ல பெரிய சம்பளம்.
ஆ
ஏன்னா அது பெரிய ரிஸ்கான வேலை, அதே மாதிரி ரிஸ்க்கு ஏற்ற சம்பளமும் இருக்கு.
இப்போ இது செய்கிறாங்க என்ன ஃபுல்லாக கவசம் எல்லாம் போட்டு ஃபுல்லாக போட்டு.
ஃபுல்லா மோகம் பண்ணியிருப்பாங்க. எனக்கு இப்ப உங்களுக்கு காட்டுறதுக்கு ஒரு பிளாஸ்டர் எனக்கு இல்ல, அவரு இப்பதான் மிச்ச நேரத்துக்கு அப்புறம் வேலையை முடிச்சுட்டு போயிருக்காரு. அடுத்தது நிரூபன், நான் உங்களுக்கு சொன்னேன் அன்னைக்கு நம்ம பிளாஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம அசஸ் பண்ணிக்க வேண்டாம் அது என்ன நிலைமையில இருக்குன்னு.
ஓ ஓ
இப்ப இதெல்லாம் அந்த மாதிரி தான். இப்ப இது வந்து பழைய இரும்பு துண்டு, பழைய தகடு ஒரிஜினலாவே வந்தது.
ஆ பழைய சார். ஆ ஆ
அதுக்கப்புறம் நம்ம பிளாஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் இதெல்லாம் இந்த இடத்துல இருந்ததெல்லாம் வந்து டேமேஜ் ஆகிருந்தது.
சரி.
அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் திரும்பி புதுசா அழிச்சுக்கிட்டு போறோம்.
ஆ ஆ
இந்த சைட் பேனல் இதெல்லாம் புதுசா மாத்தினது. இந்த சிவப்பு கலரா இப்ப இருக்கிறது வந்து பழசு, இதெல்லாம் வந்து புது துண்டு.
ஆ புதுசு.
இப்ப நம்ம அதனைக்கு பிளாஸ்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு அழகழகா நாங்க பார்ப்போம், இது பாவிக்கலாமா முடியாதா, பாவிக்கலாமா முடியாதா அப்படின்னு.
இதெல்லாம் இந்த ரீகண்டிஷன் செய்யப்படுது என்ன?
இதெல்லாம் தான் ரீஃபர்பிஷ்மெண்ட் செய்யறது. இது எல்லாமே புதுசு.
ம்.
இப்ப மேல இதுல பாத்தீங்கன்னா இந்த கூரை ட்ரெயினோட இந்த கூரை எல்லாமே புதுசா செஞ்சுட்டு போறது
மேலே
பாருங்க. அந்த அந்த அதனைக்கு செஞ்சுட்டு இருக்காங்க.
இதெல்லாம் அடிக்கணுமே எனக்கு கூட
இதெல்லாம் திருப்பி அடிக்கணும். எல்லாம் ப்ரொசஸ் போய்கிட்டு இருக்கு இன்னும்.
கொண்டு போய் கொண்டு போய்.
இப்போ ஒரே நேரத்துல நீங்க கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல இப்போதைக்கு நான் நினைக்கிறேன் எங்கள்கிட்ட ஒரு 10 பெட்டி கிட்ட மாதிரி ஒரேடியா வேலை போகுது.
ஆ ரைட். இப்போ எல்லாமே எத்தனை பெட்டி? 10 பெட்டி கிட்ட இருக்கா?
10க்கு மேல இருக்கும் எனக்கு இப்போதைக்கு ஒரு 18 பெட்டி இப்போதைக்கு வேலை போகுது.
10 பெட்டி. ஆ ஆ
இங்கால பக்கம் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இதெல்லாம் நாங்க ஐடென்டிஃபை பண்ணி கலட்டிட்டோம். இதெல்லாம் புதுசா அடிக்கணும், இதெல்லாம் புதுசா அடிக்கணும், வேலை போய்கிட்டு இருக்கு.
இல்லை
இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு போறாங்க பாருங்க. இப்ப இது நீங்க பாக்குறது எல்லாமே வந்து ருமேனியன் பெட்டி, எல்லாம் ருமேனியன் பெட்டி.
ருமேனியன்.
இப்ப இது முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்த ஸ்டேஜ் தான் இது.
ஆ இது வந்து என்ன ஒட்டியெல்லாம் செய்கிறாங்க.
ஓ,
செய்து போட்டு பெயிண்ட் அடிக்கிறதா?
இது பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முதல்ல பிரைமர்னு சொல்லுவாங்க.
ஆ
பெயிண்ட்டுக்கு முதல்ல அடிக்கிறது பிரைமர் பண்ணிருக்காங்க. இந்த சிவப்பு கலரா உங்களுக்கு தெரியாது பிரைமர்.
ஆ பிரைமர்.
இதுலயே இந்த சிவப்பு கலரா உங்களுக்கு தெரியுறது பிரைமர்.
ஆ பிரைமர் வந்து செய்து போட்டு.
ஏன்னா அந்த பிளாஸ்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து மேல உள்ள துருவெல்லாம் அகற்றிட்டு அந்த அகடோட உள்ளுக்கு போயிடுவோம் தானே, அப்ப துரு பிடிக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப கூட.
ஆ ஓ ஓ
அப்ப வெளியே எடுத்தோடனே இந்த மாதிரி பிரைமர் பண்ணிடுவாங்க.
ஆ சரி சரி.
அப்ப துரு பிடிக்காது.
ஆ
பிரைமருக்கு மேல பெயிண்ட் அடிச்சா ரொம்ப காலம் அந்த பெயிண்ட் நீடிக்கும்.
ஆ
சிமெண்ட் மூட்டை எதுக்கு வச்சிருக்கோம்னு சொன்னா ட்ரெயினோட கீழே ஃப்ளோர் இருக்கு இல்லையா, அதை வந்து சிமெண்டில தான் முடிப்பாங்க.
ஓ ஆ ஆ
அது என்னன்னா அந்த அதிர்வை தாங்கிக்கிறதுக்காக பயன்படுத்துறது.
சரி சரி. புதுசாக கிடைக்கும் அப்படியோ அது?
ஒரிஜினலாவே வர்றது அப்படிதான்.
ஆ
அதுதான் நீங்க அங்க பாத்தீங்க உள்ளுக்கு நிறைய சிமெண்ட் உடஞ்சி உடஞ்சி இருந்துச்சு, அதனாலதான் இந்த சிமெண்டியை போட்டு அதுக்கப்புறம் மேலால ஒரு ரப்பர் காப்பை தட்டுவாங்க.
ஓ ஓ ஓ ஓ ஆ இது வந்து சில்லெல்லாம் கொண்டு வந்து எடுத்துருங்க.
ஓ, இந்த சில்லு வந்து நான் சொன்ன முதல்ல இதை கலட்டி நாங்க ரத்மலானைக்கு அனுப்புவோம்னு சொல்லி ரத்மலானைக்கு போன பிறகு ரத்மலான அவங்களோட ஒர்க் ஷாப்ல ரீஃபர்பிஷ் பண்ணி ரிப்பேர் எல்லாம் பண்ணி அனுப்பின புகி செட் தான் இது.
ஓ ஓ
அந்த சஸ்பென்ஷன் புதுசா இருக்கு பாருங்க, இதுக்கு இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம்.
ஆ
செட்டுக்கு புகின்னு சொல்லுவோம். அதுலதான் பிரேக் சஸ்பென்ஷன் ரெண்டு வரும்.
ஆ ஆ சரி.
இந்த மொத்த யூனிட்டுக்குமே சொல்ற பேரு தான் புகி.
ஆ அதை கொண்டு வந்து அந்த நீங்க பூட்டுறதே இல்லை அந்த கீழே
ஓ, அதை கொண்டு வந்தோன்னா அது இதுல பூட்டுறது தான் எங்க அதுல பூட்டுறது எங்களை வேலையில ஒரு பங்கு.
பெயிண்ட் பண்ணியிருக்காங்க செய்து போட்டு.
ஓ, அந்த பிரைமர் பண்ணதுக்கு அப்புறம் உள்ளுக்கு போட வேண்டிய இந்த அலுமினியம் பெரஸ் எல்லாம் அடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பெயிண்ட் பண்ணிருக்கிற ஒரு ட்ரெயின் பெட்டி தான் இது.
இந்த செயற்பாட்டு மிஷினரி என்ன
இது வந்து பிளாஸ்மா கட்டர்,
எது?
பிளாஸ்மா கட்டர்னு சொல்லுவோம்.
ஆ
சிஎன்சி பிளாஸ்மா கட்டர்னு.
ஆ
இதுல வந்து நம்ம உள்ளுக்கு பாவிக்கிற கம்போனன்ட்ஸ், உள்ளுக்கு பாவிக்கிற ஒவ்வொரு உதிரி பாகங்கள் தேவையானதெல்லாம் சின்னதா வெட்டி கொள்றதுதான் இதோட வேற. இதை வந்து நம்ம கம்ப்யூட்டர்லயே ஃபீட் பண்ணிக்கலாம் தேவையான டிராயிங்கை.
ஆ ஆ ஆ
அந்த டிராயிங்கை நம்ம இதுக்கு ஃபீட் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப நம்ம சொல்லுவோம், இதுல வந்து நீங்க 1000 துண்டு வெட்டுறீங்கன்னு, 1000 துண்டுமே ஒரே மாதிரி இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும்.
ஆ ஓ ஒரே மாதிரி.
இது நம்ம மேனுவலி வெட்ட போனா 1000 வந்து சின்ன சின்ன வித்தியாசங்கள் சரி இருக்கும்.
சரி சரி.
அப்ப ஒரு கொஞ்சம் கூட வித்தியாசமே இல்லாம 1000மும் ஒரே மாதிரி அச்சாசெல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறத எடுக்கிறதுக்கு தான் இதை பயன்படுத்துறது.
ரைட். இதான் அந்த மிஷின்.
இப்போ இதை நீங்க பார்க்கலாம். ஓ, இதுதான் அந்த மெஷின். இது வந்து பிளாஸ்மா கட்டர்னு சொல்லுவோம்.
அந்த அளவின்படி தான் நடுபடுமே.
ஓ, இது படி தான் எடுப்படும். அப்ப இதுல இருந்து நம்ம 1000 பீஸ் வெட்டினாலும் 1000மும் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒரு வித்தியாசமும் இருக்காது. அதுதான் இதோட ஒரு பெரிய அட்வான்டேஜ்.
சரி சரி.
இது கட்டுற, இதுவும் கட்டுற மிஷின் தான்.
போகுது. இது கட்டர் ஒண்ணு, இது கட்டிங் மிஷின் ஒண்ணு.
ஆ ஆ
அந்த நீங்க பாத்தீங்க அந்த சைஸுக்கு வர பிளேட்ஸுக்கு வெட்டுறது, அதுக்கெல்லாம் யூஸ் பண்றது தான் இந்த கட்டிங் மிஷின்.
ஆ ஆ இந்த கட்டுங்க.
இதுலயும் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி சீரான ஒரே சைசஸ்ல எடுக்கலாம்.
இது என்ன?
ஓ பாருங்க, இந்த அளவுக்கு சின்ன கீத்தா வெட்டுறது கஷ்டம் தானே.
ஆ ஓ ஆ இது வந்து என்ன அளவு திட்டம் படியாது?
இது வந்து ஒரு பெண்டிங் மெஷின், மடிக்கிறதுக்காக பாவிக்கிறது.
ஆ ஆ இது மடிக்கிற மாதிரி.
மடிக்கிறது ட்ரெயினோட பக்க சைட் பேனல்ஸ் அதெல்லாம் வந்து மடிக்கிறது இதுல தான்.
ஆ ஆ ஆ
ஒரு சின்ன சின்ன கம்போனன்ட்ஸ் எல்லாம் மடிச்சுக்கிறது இதுல பாருங்க.
ஆ
ஒரு சீரான மடிப்பு இதுல எடுக்கலாம்.
இது வந்து ட்ரெயினுண்டா மேற்பகுதி ட்ராக் தானே என்ன?
ஓ இது வந்து ரேக், பேக் போடுவோம், சாமான் வைக்கிற ரேக்.
ஆ ஓ அதானே. ட்ரெயினுண்டா சைட் பக்கம் பயனடா உள்ளுக்கு போகுது.
இதெல்லாம் உள்ளுக்கு பாவிக்கிற பேனல்ஸ் ஒவ்வொரு இடத்துல வரும்னா.
ட்ரெயின் பட்டி இந்த கண்ணாடி.
ஓ ஓ ஓ
இது வந்து முழுமையா செய்ய வேண்டிய ட்ரெயின் பெட்டியா?
இது வந்து நான் முதல்ல சொன்ன எஸ்ஐ சொல்லி அந்த ஒரு பெட்டி.
ஓ
இதுல பாத்தீங்கன்னா எடுக்கிறதுக்கு அநேகமா இன்னுமே இல்லை, எல்லாமே புதுசா செய்யணும்.
ஒன்று ஃபுல்லா செய்ய வேணும்.
ஓ அதனாலதான் நான் சொல்றேன், இலங்கையில வந்து நம்மளால புது ரயில் பெட்டியை தயாரிக்க முடியும்.
ஆ
இப்ப இந்த பெட்டியை பாத்தீங்கன்னா இதை திருப்பி ஃபுல்லாவே புதுசா செய்யணும்.
ஆ ஓ
இதை வந்து ஒரு 90% மேல எடுக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லாத இது எல்லாமே திருப்பி செய்யணும்.
செய்ய வேணும்.
இப்ப இதை நம்ம திருப்பி செய்யறதை விட லேசு புதுசா ஒரு பெட்டி செய்யறது.
அதான்.
அப்ப அது புதுசா அந்த பெட்டியை செய்யறதுக்கான தொழில்நுட்பம் வந்து இப்ப நம்மள்ட்ட இருக்கு.
ஆ
மத்தது இந்த ரயில்வே இண்டஸ்ட்ரியில எடுத்தோம்னு சொன்னா இந்த தொழிலை சுத்தி வேற வேற சின்ன சின்ன கைத்தொழில்கள் உருவாகும்.
ஆ
என்னன்னு சொன்னா நம்ம சீட் செய்யறது, இதுக்கு தேவையான கொமோட்ஸ் செய்யறது, அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான சிங்க் எல்லாம் செய்யறது.
ஓ ஆ
சீட்களும் நிறைய இருக்கு. Third class seat, first class seat, second class seat, அந்த மாதிரி ஒன்று இருக்கு.
first class.
மற்றது நம்ம அங்க பார்த்த சின்ன சின்ன பேனல், இந்த சின்ன சின்ன பேனல், சின்ன சின்ன உதிரி பாகங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் செய்யறது.
ஓ ஓ
இந்த இண்டஸ்ட்ரியை சுத்தி இன்னொரு புது இண்டஸ்ட்ரி வரும். மற்றது வந்து இதுக்கு தேவையான புது தொழில்நுட்ப கருவிகளை நாம் கொண்டாடுறோம், இயந்திரங்கள் கொண்டாடுறோம், மெஷின்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம். இதுல நம்ம இளைஞர்களுக்கு வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அப்ப இதோட சேர்த்து வந்து டெக்னாலஜி டிரான்ஸ்பர்ஸ்னு சொல்லுவோம். அதாவது தொழில்நுட்ப பரிமாற்றம் இதெல்லாம் வந்து நிகழும். அப்ப நம்ம ஸ்ரீலங்கன்ஸுக்கு, நம்ம இளைஞர்களுக்கு, இங்க உள்ள இளைஞர்களுக்கு, அநேக இளைஞர்களுக்கு புதிய தொழில்நுட்பங்களை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வசதி, புதிய இயந்திரங்களை பத்தி தெரிஞ்சுக்கக்கூடிய வசதி, அதுல வேலை செய்யக்கூடிய வசதி, இது எல்லாமே படிச்சுக்கக்கூடியதா இருக்கு.
ம். தெரிஞ்ச இருக்கு.
புதுசா அடிக்க வேண்டியதா இருந்துச்சு.
இல்லைன்னு
ஏறத்தாழ 80% மேல இதுல இருக்கிறதுக்கு ஒண்ணுமே இருக்கு. முக்கியமா சொல்ல வேண்டியது என்னன்னு சொன்னா, நம்ம இலங்கையோட ஜியாகிரபிக்கல் லொகேஷன், இந்த நம்ம புவியியல் ரீதியில நம்ம இருக்கிற இலங்கையோட இடம் வந்து ஈஸியா எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியதா இருக்கு. ஏன்னா நம்மளுக்கு வந்து நிறைய கப்பல்கள் நம்ம கொழும்பு துறைமுகத்துக்கு வருது, அம்பாந்தோட்டை துறைமுகம் வந்து நம்மளால செய்யக்கூடியதா இருக்கு, நம்மளால டெவலப் பண்ணக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கு.
சரி.
இதெல்லாம் வச்சு பார்க்கல இந்த ட்ரெயின் இண்டஸ்ட்ரி, இந்த ட்ரெயின் பெட்டிகள் செய்ய இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப ஈஸியா நம்மளால இலங்கையில இருந்து எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். இப்ப நம்ம இந்த ஆசியா, இந்த ரீஜனை, தெற்காசியா ரீஜன் எடுத்தோம்னா நான் நினைக்கிறேன் இந்தியால மட்டும்தான் ட்ரெயின் பெட்டி புதுசா செய்யறாங்க.
ட்ரெயின் பட்டி அங்கேருந்து நீங்கள் இலங்கை இறக்குமதி செய்யறது.
அங்கிருந்துதான் இலங்கைக்கு இறக்குமதி செய்யறோம். மற்ற நம்ம சைனால இருந்து கொண்டாடுவோம்.
ஆ.
இது ரெண்டும் தான் கொண்டாடுறோம். நமக்கு கொண்டாட வேண்டிய தேவை இல்லை.
ம்.
நம்மளால 100% இலங்கையிலேயே உள்நாட்டிலேயே நம்ம இதை செஞ்சு நம்ம வெளிநாட்டுக்கும் ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவா இருக்கு.
செய்யலாம்.
இப்ப நீங்க இந்த ஃபேக்டரியை பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும்.
ஆ. இதுல வந்து நாங்கள் இந்த ட்ரெயின் பட்டியே நாங்கள் திருப்ப செய்கிறோம்டா, ஒரு ட்ரெயின் பட்டியை நாங்கள் அளவெடுத்து செய்யலாம் தானே?
அதுக்கு இப்படின்னு ஒரு அளவு சொல்ல முடியாது நிருபன். ஏன்னு சொன்னா இந்த புதுப்பிக்கிறதுல வந்து ஒவ்வொரு பெட்டியோட ரிப்பேரை நீங்க பாத்தீங்க தானே, அது வந்து நம்ம பிளாஸ்டிங் முடிச்ச பிறகுதான் அந்த ரிப்பேரை நம்மளால சொல்ல முடியும்.
ஆ. ஆ.
அந்த ரிப்பேருக்கு ஏத்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து ஒரு விலை நிர்ணயிக்க முடியும்.
ஆ.
அதாவது இதை வந்து மெஷர் அண்ட் பே பேசிஸ்னு சொல்லுவாங்க. இது வந்து ரயில்வே திணைக்களத்துல வந்து அவங்க பார்த்து சொல்லுவாங்க, இந்த பெட்டிக்கு நம்ம சொல்லுவோம் இது இதெல்லாம் மாத்தணும் இப்படி செய்யணும்னு.
ரைட் ரைட். இந்த அளவு. ஆ.
அது சரியா இல்லையான்றது அவங்களோட டெக்னிக்கல் ஆஃபீஸர்ஸ் வந்து இங்க பார்த்து அப்ரூவ் பண்ணுவாங்க.
சரி சரி.
அதுக்கப்புறம் தான் அதுக்கான விலை வரும். நான் உங்களுக்கு சாதாரணமா சொல்றதுன்னா, நம்ம ஒரு பெட்டி இம்போர்ட் பண்றதை விட 3ல 2 பங்குக்கு நம்ம ஒரு பெட்டி எங்க செய்ய முடியும்.
ஆ. செய்யலாம்.
அதை டாலர்கள் அளவுல நம்ம அதுக்கு இப்போதைக்கு சரியா அளவிட்டு சொல்ல முடியாது. அதுக்கான காரணம் நம்ம டாலரோட பிளக்சுவேஷன், மற்றது எந்த டிசைன்ல பெட்டி நம்ம செய்ய போறோம் அப்படின்னு.
ம்.
அதனால புதுசா ஒரு பெட்டி கொண்டாடுறதை விட 3ல 2 பங்கு அளவுக்கு நம்மளால ஒரு புது பெட்டி இலங்கையில செய்ய முடியும்.
செய்ய முடியும்.
இறக்குமதி செய்யறதை விட செய்யறது 3ல 2 பங்கு தான் போகும்.
மற்றது இது ஒரு கிரைன் ஒன்று இருக்காகுமே என்ன இது?
ஓ,
இந்த கிரைன் எங்க இதுக்காண்டி பயன்படுத்துறது?
இந்த கிரேன்ல இருந்து தான் இந்த ட்ரெயின் பெட்டியை தூக்கி கீழே உள்ள புகின்னு நாங்க சொல்றோம்.
ஆ.
இந்த ட்ரெயினோட சில்லு இருக்கு, இதை கலட்டுறது.
இல்லை. ஆ.
இந்த ட்ரெயின் பாத்தீங்கன்னா நம்மளால, இந்த ட்ரெயினையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது நம்மளாலே செஞ்சதுதான். தந்திரி ட்ரெயிலர்ஸ் நம்மளாலே செய்யப்பட்ட ட்ரெயின் தான் இது.
ஆ.
ஒரு கிரேன் தான் இது. இது வந்து ஒவ்வொன்றும் வந்து 15 டன், 15,000 கிலோ கெப்பாசிட்டி உள்ள கிரேன் ரெண்டு.
15. ஆ.
இந்த பக்கம் 15,000 கிலோ, இந்த பக்கம் 15,000. இது ஒரு முழுசா ஒரு இலங்கை தயாரிப்பு, இலங்கை தயாரிப்பு.
இலங்கை தயாரிப்பு என்ன? ஆ.
பெயிண்ட் அடிச்சு முடியும் இல்லையா?
இது பெயிண்ட் அடிச்சு முடிஞ்சு நிரூஜன். ஆனா இன்னும் வேலை போய்கிட்டு இருக்கு.
ஆ
இந்த ரக்ஸை நீங்க பாத்தீங்க கீழே இருந்துச்சு, அந்த ரக்ஸை இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறம் மற்றது இது வந்து ஒரு தேர்ட் கிளாஸ் பெட்டி, மூன்றாம் வகுப்பு.
ஆ ஓ ம் ஓ சரி.
இந்த தேர்ட் கிளாஸ் பெட்டிக்கான சீட் இப்படிதான் வரும். இந்த சீட்டு நம்ம இங்கேயே செய்யறது தான்.
ஆ
இது நம்மளோட இன்னொரு ஒர்க் ஷாப் இருக்கு, அது வந்து இருக்கு கிளனியில.
ஆ ஆ
அங்கதான் இந்த சீட், இந்த கம்ப்ளீட்டா இந்த சீட்டை முழுசா அங்கிருந்து தான் நம்ம செஞ்சுட்டு வர்றது.
ஆ
அதை இன்ஸ்டால் பண்ணது தான் இது.
இது மனசுல கூட இருக்கும்.
ஓ, இங்க பாருங்க, இந்த டாய்லெட்ஸ் எல்லாம் வந்து இது தேர்ட் கிளாஸ்னாலும் நம்ம எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் பாவிச்சிருக்கோம்.
இது
ஸோ அதிக காலம் பாவிக்கும், லேசில துரு பிடிக்காது, ரொம்ப காலம் பாவிக்கக்கூடியதா இருக்கும்.
ஆ ஆ இப்படி இந்த கொமோட் சிஸ்டம் எல்லாம் செய்யறதெல்லாம் நீங்களோ இல்லாட்டி நீங்கள் தான்?
எல்லாமே நம்ம தான், எல்லாமே நம்ம செய்யறது. அதாவது நம்மன்னு சொன்னா இதெல்லாமே வந்து இலங்கை தயாரிப்பு நிறுவனம். இதெல்லாம் வந்து நம்ம இப்போதைக்கு வெளி ஆட்கள்கிட்ட வாங்குறோம். நான் உங்களுக்கு சொன்னேன், இந்த ட்ரெயின் பெட்டி செய்யற இந்த இண்டஸ்ட்ரியை சுத்தி வேற வேற சப் இண்டஸ்ட்ரீஸ் உருவாகும் அப்படின்னு சொல்லி, அப்படி உருவான இண்டஸ்ட்ரீஸ் தான் இதெல்லாம்.
ஓ ஓ ஓ ரைட்.
இப்ப இந்த கொமோட் செய்யலாம் புதுசா, இந்த சீக்கை செய்யணும்.
ம்
இப்ப இதெல்லாம் வேற வேற புதுசா செஞ்சுட்டு வர இண்டஸ்ட்ரி. இப்ப இது வரைக்கும் நம்ம 250 ட்ரெயின் பெட்டி செஞ்சிருக்கோம்.
ஆ
அப்ப 500 எங்களுக்கு ஒரு பெட்டிக்கு 2 கொமோட் படி 500 கொமோட் தேவைப்படுது.
ஆ ஆ
அப்ப அதை செஞ்சுக்கிட்டு போறது அது வேறையா ஒரு இண்டஸ்ட்ரி. அதுதான் நான் சொன்னேன், புதிய தொழில் வாய்ப்புகள் உருவாகிறது, புதிய முதலாளிகள் உருவாகிறது.
ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் ஒரு தொழில் தன்மை வந்து வேற வேணும்.
கண்டிப்பா ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் ஒவ்வொரு புதிய தொழில் கண்டிப்பா தேவைப்படுது.
ஆ
இப்ப இந்த ஃபேன்ல சிலதுகள் வந்து சில கம்போனன்ட்ஸ் இலங்கையில செஞ்சது.
ஆ
இப்ப இந்த ஃபேனை வந்து நம்ம முழுசா மோட்டரை மட்டும் நம்ம இம்போர்ட் பண்ணிட்டு மிச்ச துண்டுகளை நம்ம இங்க செய்யலாம்.
செய்யலாம்.
அதுதான் நான் சொன்னேன், இது சரியான ஒரு இண்டஸ்ட்ரியா வளர்ந்து வரையில கண்டிப்பா நாட்டுக்கு பங்களிப்பு, பெரிய ஒரு பங்களிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியா வரும்.
அந்நிய செலாவணி எங்களுக்கு கிடைக்கும் இதால.
கண்டிப்பா நம்மளால ஏற்றுமதி செய்யல நம்மளுக்கு ஒரு அந்நிய செலாவணி கிடைக்கும், அது ஒண்ணு.
ஆ
மத்தது நம்ம ட்ரெயின் பெட்டி இறக்குமதி செய்யல நம்ம வெளியே கொடுக்கிற டாலர் நமக்கு குறையுது.
சரி சரி. இதுல வந்து இந்த தந்திரியும் கொண்டு இது அடிச்சிருக்கு சீல் எஸ்எல்ல.
ஓ, இதை வச்சுதான் கண்டுபிடிக்கலாம் இது நம்மளால செஞ்சது.
ஆ
மத்தது நிருஜன், இதுல வந்து ஒரிஜினலா இந்த ருமேனியன் பெட்டி எப்படி வந்துச்சோ அதே மாதிரி தான் இந்த டிசைன் இருக்கணும்.
ஆ ஆ
அதனாலதான் நம்மளால எந்த டிசைன் மாற்றங்கள் எதுவுமே செய்ய முடியாம இருக்கு. புது டிசைன்ஸை வந்து நம்ம இதுல போடலாம். சில பேர் வந்து சில பயணிகள் எங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்றாங்க, எங்களுக்கு பிடிச்சிக்கிறதுக்கு நடுவில் ஒரு பஸ்ல இருக்கிற மாதிரி ஒரு பார் போட்டுத்தாங்க அப்படின்லாம் கேட்பாங்க.
ஓ ம் ம்
அதெல்லாம் நம்மளால செய்ய முடியாது. என்ன சொன்னா ஒரிஜினலான டிசைனுக்கு நம்ம வந்து எந்த பாதிப்புமே உருவாக்கும்.
ஆ மாற்றங்களை கொண்டு வரலாம்.
அதனாலதான் மாற்றங்கள் எதுவுமே கொண்டு வர முடியாது.
ஆ ஆ
இந்த பெட்டி நம்ம இனிமே செய்ய போற, நம்ம புதுசா நம்ம செய்ய யோசிக்கிற பெட்டிகள், நம்ம இப்போதைக்கு நம்ம வெகு தொலைவில் இல்லை, நம்ம கிட்டத்திலேயே ஒரு புது பெட்டிகள் செய்யலாம் அப்படின்னு நாங்கள் இப்போதைக்கு பண்ணிட்டு போறோம்.
அது என்ன மாடலுக்குரிய ட்ரெயின் கம்பார்ட்மெண்ட்
அது சொல்ல முடியாது நிருஜன், அது சொல்ல முடியாது. நான் சொல்றது வந்து என்னன்னா, அது வந்து நம்ம டிசைன் பண்ணி இப்போதைக்கு டிசைன் ஸ்டேஜ்ல போய்கிட்டு இருக்கு. அதுக்கு இனிமேதான் பேர் வைக்கணும், எல்லாம் செய்யணும்.
ஓகே, நன்றி, வாழ்த்துக்கள். நீங்கள் இதுவரை பார்த்த இவ்வாறான படிமுறையின் கீழ் பழைய ரயில் பெட்டிகள் மீள புதுப்பிக்கப்பட்டு ரயில் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றன. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகின்றேன். என்னை YARL NIRUJAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க மற்றும் உங்கள் கருத்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.